Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே முன்னூற்றி முப்பத்தி மூன்று போர் விமானங்கள், இருநூற்றி நாற்பத்தி ஏழு கப்பல்கள் ட்ரம்ப் மிரட்டலுக்கு நடுவே ரஷ்யா இந்தியா சம்பவம். மாலியில் நாற்பது எண்ணெய் டேங்கர்களை தாக்கிய கிளர்ச்சியாளர்கள் அட்டூழியம். பற்றி எரியும் காசா வான்வெளி தரைவெளி தாக்குதல்கள் தீவிரம். முதலில் எச்சரிக்கை, தொடர்ந்து குண்டுமழை. பிரித்தானியா சென்றுள்ள ட்ரம்ப் சந்தித்து அவமானம். சிட்டங்காங்கில் இறங்கியுள்ள அமெரிக்க துருப்புக்கள் இந்தியா மியான்மரில் புவிசார் பதற்றம். அமெரிக்காவுடனான வர்த்தக பதற்றத்துக்கு நடுவே ரஷ்யா மற்றும் பெலராசின் ஜபாட் ராணுவ பயிற்சியில் இந்திய வீரர்கள் இணைந்துள்ளனர். இந்த பயிற்சியில் மொத்தம் முன்னூற்றி முப்பத்தி மூன்று போர் விமானங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் உட்பட கடற்கரையை சேர்ந்த இருநூற்றி நாற்பத்தி ஏழு கப்பல்கள் பயன்படுத்தப்பட்டன. ரஷ்யாவுடன் சேரக்கூடாது என இந்தியாவிடம் அமெரிக்கா கூறி வருகிறது. அதேபோல அமெரிக்கா அங்கம் வகிக்கும் நேட்டோ அமைப்பின் நாடான போலந்திற்கு ரஷ்யாவால் மிரட்டல் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த கூட்டு பயிற்சியில் இந்தியா பங்கேற்றிருப்பது பேசுபொருளாகியுள்ளது. இந்த நடவடிக்கையை அமெரிக்கா உன்னிப்பாக கவனித்து வருகின்றது. இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் நீண்ட காலமாக நல்ல நட்பு உள்ளது. குறிப்பாக ராணுவ தளபாடங்கள் ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்படுகிறது. இப்படியான சூழலில்தான் ரஷ்யா பெலராஸ் இணைந்து நடத்தும் ஜபாட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராணுவ கூட்டு பயிற்சியில் இந்தியா சேர்ந்துள்ளது. ரஷ்யா மற்றும் பெலராஸ் தலைமையிலான ஐந்து நாள் பயிற்சியில் அறுபத்தி ஐந்து வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். ஐம்பத்தி ஏழு இந்திய ராணுவ வீரர்கள், இந்திய விமானப்படையை சேர்ந்த ஏழு வீரர்கள், கடற்படையை சேர்ந்த ஒருவர் என மொத்தம் அறுபத்தி ஐந்து வீரர்கள் நிஸ்னியில் உள்ள முலினோ பயிற்சி மைதானத்திற்கு சென்றுள்ளனர். அங்கு நடைபெறும் ஜபாட் கூட்டு பயிற்சியில் பங்கேற்றுள்ளனர். இந்த பயிற்சியில் அணு ஆயுதத்தை வீசும் விமானங்கள், போர்க்கப்பல்கள், கனரக பீரங்கிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. மொத்தம் ஒரு லட்சம் பேர் இந்த கூட்டு பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் ராணுவ சீருடையில் சென்று பயிற்சியை மேற்பார்வையிட்டதோடு வீரர்களுடன் கலந்துரையாடினார். அனைத்து வகையான பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை முறியடிக்கும் வகையில் தயாராக இருக்க வேண்டும் என்று வீரர்களுக்கு உற்சாகப்படுத்தினார். இந்த பயிற்சி ரஷ்யா பெலராசில் உள்ள நாற்பத்தி ஒரு பயிற்சி தளங்களில் நடைபெற்றது. முப்பத்தி மூன்று விமானங்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் உட்பட இருநூற்றி நாற்பத்தி ஏழு கடற்படை கப்பல்கள் இந்த பயிற்சியில் பயன்படுத்தப்பட்டது. இந்த பயிற்சியில் இந்தியா மட்டுமின்றி Iran, Bangladesh, Burkina Faso, Congo ஜனநாயக குடியரசு மற்றும் மாலி உள்ளிட்ட நாடுகளின் வீரர்களும் பங்கேற்றனர். ரஷ்யா தனது அண்டை நாடான போலந்தில் ட்ரோன்களை அனுப்பியது. போலந்து அமெரிக்கா அங்கம் வகிக்கும் நேட்டோ அமைப்பில் உள்ளது. இதனால் நேட்டோ சார்பில் போலந்திற்கு உரிய பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இப்படியான சூழலில் ரஷ்யா பெலராஸ் கூட்டு பயிற்சியில் இந்தியா பங்கேற்றுள்ளது. இதனால் அமெரிக்கா உன்னிப்பாக கவனித்து வருகின்றது. ஆப்பிரிக்க நாடான மாலியில் பல்வேறு கிளர்ச்சி குழுக்கள் செயல்படுகின்றன. அவற்றில் அல் கொய்தாவுடன் தொடர்புடைய ஜமாத் நுஸ்ரத் அல் இஸ்லாம் என்ற கிளர்ச்சி குழுவும் ஒன்று. இந்த கிளர்ச்சி குழு மாலியில் எண்ணெய் இறக்குமதியை தடை செய்வதாக கடந்த வாரம் அறிவித்தது. அதன்படி கையஸில் இருந்து தலைநகர் பமாகோ நோக்கி நூறுக்கும் மேற்பட்ட எண்ணெய் டேங்கர்கள் ராணுவ பாதுகாப்புடன் சென்று கொண்டிருந்தன. அப்போது கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் நாற்பது எண்ணெய் டேங்கர்கள் தீப்பிடித்தெரிந்தன.
இதனால் அந்த இடம் முழுவதும் கரும்புகை மண்டலமாக காட்சியளித்தது. இதனையடுத்து அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் அதனை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். எனினும் இந்த தாக்குதல் தொடர்ந்தால் அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் முற்றிலும் எரிபொருள் தீர்ந்துவிடும் அபாயம் இருப்பதாக நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். காசா மீது israel ராணுவம் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. ராணுவத்தின் நடவடிக்கைகள் விரிவாக்கம் செய்யப்படுவதால் அங்கு வசிக்கும் மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என israel உத்தரவிட்டுள்ளது. நேற்று முதல் காசா முழுவதும் தீவிர வான்வழி மற்றும் பீரங்கிகள் மூலம் தரைவழி தாக்குதல்களை israel மேற்கொண்டு வருகின்றது. இந்த தாக்குதல்களில் காசா நகரில் குறைந்தது நாற்பது பேர் கொல்லப்பட்டதாக காசா சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர். காசா பற்றி எரிகிறது என்று israel பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். பயங்கரவாத உள்கட்டமைப்புக்கு எதிராக israel ராணுவம் இரும்புக்கரம் கொண்டு தாக்குகிறது. பணிய கைதிகளை விடுவிப்பதற்கும் ஹமாஸை தோற்கடிப்பதற்கும் israel ராணுவ வீரர்கள் துணிச்சலுடன் போராடுகின்றார்கள் என்று காட்ஸ் பதிவிட்டுள்ளார். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உள்ளிட்ட உயர் அதிகாரிகளின் தூண்டுதலின் பேரில் israel காசாவில் இனப்படுகொலை செய்ததாக ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணையில் தெரிய வந்துள்ள நிலையில் இந்த தாக்குதல்கள் தொடங்கப்பட்டுள்ளன. முன்னதாக காசா நகரை முழுமையாக கைப்பற்றுவதாக israel அரசு அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஏமனில் உள்ள ஹொடைடா துறைமுக நகரம் மீது israel நேற்று தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. செங்கடலில் இயங்கி வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களை இலக்காக கொண்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக israel கூறுகிறது. israel அங்கு பன்னிரண்டு தாக்குதலை நடத்தியதாக கூறப்படுகின்றது. எனினும் தாக்கப் போவதாக israel முன்னரே எச்சரிக்கையும் விடுத்திருந்தது. ஹவுதிகளின் ராணுவ கட்டமைப்பை குறிவைத்து தாக்குதல் நடத்த உள்ளதாகவும் ஹொடைடா துறைமுகத்தில் உள்ள மக்களும் கப்பல்களும் தங்கள் பாதுகாப்பிற்காக உடனடியாக வெளியேற வேண்டும் என்றும் israel ராணுவம் தனது எச்சரிக்கையில் தெரிவித்திருந்த நிலையில் தாக்குதலானது நடத்தப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த செப்டம்பர் பத்து அன்று ஏமன் தலைநகர் சனாவில் உள்ள பத்திரிகை அலுவலகத்தின் மீது israel குண்டு வீசி முப்பத்தி மூன்று பத்திரிகையாளர்களை கொன்றது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பிரித்தானியாவிற்கு அரசுமுறை பயணமாக சென்றுள்ள நிலையில் அவரை அவமதிக்கும் விடயம் ஒன்று நடந்துள்ளது. பிரித்தானியா சென்றுள்ள அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ட்ரம்பும் பிரபல அமெரிக்க குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீனும் இணைந்திருக்கும் படங்கள் வின்சர் மாளிகையின் சுவரில் காட்சிகளாக திரையிடப்பட்டன. அமெரிக்க கோடீஸ்வரரான ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அதிகளவான சிறுமிகளையும் இளம் பெண்களையும் ஏமாற்றி கடத்தி துஷ்பிரயோகம் செய்துள்ளார். ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் ட்ரம்ப் அவரது மனைவியும் நிற்கும் புகைப்படங்கள் ஊடகங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை உருவாக்கின. அந்த விடயத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள ட்ரம்ப் எவ்வளவு முயன்றும் ஊடகங்களும் பிரச்சார அமைப்புகளும் அவரை விடுவதாக இல்லை. இந்த நிலையில் டாங்கி குரூப் என்னும் அமைப்பொன்று ட்ரம்ப் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் நிற்கும் நடனமாடும் காட்சிகளையும் அது குறித்து செய்தித்தாள்களில் வெளியான சில செய்திகளையும் வின்சர் மாளிகையில் சுவரில் காட்சிகளாக திரையிட்டுள்ளது. மேலும் ட்ரம்ப் பிரித்தானியா வருவதற்கு முன்பே எவ்ரி ஒன் கெட்ஸ் எலோன் என்னும் அமைப்பு ட்ரம்ப் எப்ஸ்டீனுடன் இணைந்திருக்கும் பிரமாண்ட போஸ்டர் ஒன்றை வின்சர் மாளிகைக்கு வெளியே தரையில் காட்சியாகியது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து வின்சர் மாளிகையின் சுவரில் அதிகாரப்பூர்வமற்ற முறையில் ட்ரம்ப் குறித்த காட்சிகளை காட்சிப்படுத்தியதற்காக நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இன்னமும் அதிகளவானோர் ட்ரம்பின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வின்சர் மாளிகையின் முன் கூடியுள்ளார்கள். மேலும் ஆர்ப்பாட்டங்களையும் பேரணிகளையும் எதிர்பார்க்கலாம் என கருதப்படுகிறது.
வங்காளதேசத்தின் முக்கிய துறைமுக நகரமான சிட்காங்கில் அமெரிக்க ராணுவத்தின் துருப்புக்கள் சமீபத்தில் இறங்கியுள்ளது. இது இந்தியா மற்றும் மியன்மார் ஆகிய நாடுகளில் புவிசார் அரசியல் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜப்பானில் உள்ள ஜொகோட்டா விமானப்படை தளத்தை சேர்ந்த சி நூற்றி முப்பது ஜே சூப்பர் ஹெர்குலஸ் போக்குவரத்து விமானம் சின்காங்கில் உள்ள ஷா அமானத் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது. இது வங்காளதேசம் மியன்மார் எல்லைக்கு அருகிலுள்ள வங்காள விரிகுடா பகுதியில் அமெரிக்காவின் ஈடுபாடு அதிகரித்திருப்பதை காட்டுகின்றது. வங்காளதேசம் மற்றும் அமெரிக்கா இணைந்து இந்த ஆண்டில் ஆபரேஷன் பசிபிக் ஏஞ்சல் இருபத்தி ஐந்து மற்றும் டைகர் லைட்னிங் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இரண்டு கூட்டு பயிற்சிகளை நடத்தியிருந்தன. இந்த பயிற்சிகள் உளவு நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்புகளுடன் கூடியதாக இருந்தன. கடந்த வாரம் மேலும் ஒரு அமெரிக்க படைப்பிரிவு அந்த பகுதியில் வந்ததாகவும் புதிய பயிற்சி நடவடிக்கைகள் தொடங்கியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை டாக்காவில் உள்ள விடுதியில் அமெரிக்க ஏர்போன் அதிகாரியொருவர் மர்மமான முறையில் இறந்தது வங்காளதேச பாதுகாப்பு அமைப்புகளில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை ஷேக் ஹசீனாவை பிரதமர் பதவியில் இருந்து அகற்று அமெரிக்கா அழுத்தம் கொடுத்திருந்ததாகவும் செயின்ட் மார்டின் தீவை அமெரிக்க நலன்களுக்கு ஒப்படைக்க மறுத்ததற்காக அரசியல் அழுத்தம் அதிகரித்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நகர்வுகள் வங்காள விரிகுடா பகுதியில் அமெரிக்காவின் புவிசார் தாக்கத்தை வலுப்படுத்தும் முயற்சியாகவும் இந்தியா மற்றும் மியன்மாரின் பாதுகாப்பு மற்றும் அரசியல் நிலைப்பாடுகளை சவாலுக்கு உள்ளாக்கும் வகையில் அமைந்துள்ளன. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.